தந்தானே தானானே.
போனே அவுட்டோ.
அங்கே நெட்டு இல்லையாக்கா?
காப்பு உடச்சிட்டோம்.
ஆ
காப்பு அப்படியே போட்டு அமுத்துட்டோமா.
உடஞ்சி போச்சா?
ம்,
ஏய் இதெல்லாம் டூப்ளிகேட் காப்பாடா. அடிக்கடி சுற்றிக்கிட்டே இருக்கு, அடிக்கடி சுற்றிக்கிட்டே இருக்கு. எங்கே எடுத்து போட்டேன், எங்கே எடுத்து போட்ட?
இங்க இருக்கு.
சரி சரி சரி. லேஸ் ஃபார் சேரியா. கார்த்திக் கோகிலா வாங்க, வணக்கம்.
இது வச்சாதான் கீழே விழுவோம்.
நீ கொஞ்சம் கம்முன்னு இருந்தால் போதும் ஆட்டமே. கார்த்திக் கோகிலா வாங்க, ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க. கொஞ்ச நேரம் லைவ். இந்த கிஷோரே.
ம்.
ஆயிஷா பாப்பா வணக்கம் பாப்பா. அப்படியா சூர்யா?
அதுக்கு போயிட்டு நீ சின்ன எடுத்துட்டே வந்துடலாம்.
ஆயிஷாவா? அஸ்வத்தியா ஆயிஷாவா? சூர்யா அஸ்வத்தியா ஆயிஷாவா? எனக்கே பாரு பேர் குழப்புது. அஸ்வத்தி மாரி தான் எனக்கு தெரியுது ஞாபகம். கொஞ்சம் யோசிச்சு பாரு. வாங்க டிபி வாங்க, வணக்கம். ஹாய் சிஸ்டர் சொல்றீங்க. ஹாய் ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் வணக்கம். நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க. வாங்க ஜிஜி மோகன் ஐயா வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம் ஜிஜி மோகன் ஐயா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டாச்சு. ஓகே ஓகேங்க ஐயா. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஓ இட்லியா? Okay super super. எனக்கு இட்லி சுட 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 அப்படியே அவிச்சு கொட்டினா ரொம்ப பிடிக்கும். அதை சுட சுட சாப்பிடணும், அப்போ தான் ரொம்ப பிடிக்கும்.
இட்லியே பிடிக்காது.
ஆயிஷா பாப்பா தானே அக்கா? இல்லை ஆயிஷா இல்லை, அஸ்வத்தின்னு நினைக்கிறேன். கேளு, அஸ்வத்தின்னு தான் நினைக்கிறேன்.
காப்பு தெரியாது.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
இந்த உடஞ்ச காப்பி நான் உடச்சிட்டேன்.
அஸ்வதி தான் நினைக்கிறேன் நான். சூர்யா தம்பி, ஒரு நாள் அந்த எந்த பையன் வந்தான் தம்பி, நம்ம லைவ்ல முத பேசுவோம்ல, அவன் பேர் என்ன? அவன் பேர் என்னமோ ஒரு பேர், திவாகுட்டி. திவாகுட்டிஸ் இருக்கான்ல, திவாகர். அவன் வந்தான் ஒரு நாள் லைவ் வந்தான், ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து வந்தான் முத.
ஏர்டெல் நெட்ஒர்க் ஹை ஸ்பீடு சூப்பராக இருக்கும் தங்கச்சி. நான் அண்ணா நான் அதிகமாக லைவ் எல்லாம் போடுறது இல்லை அண்ணா, சும்மா ஏதோ ஒரு நாள் அவ்வளோதான்ண்ணா. நம்ம நண்பர்கள்லாம் பார்த்து பேசிட்டு போயிடலான்னு வந்துடுது. லைவெல்லாம் அதிகமாக வரதில்லைங்கண்ணா. என்ன வாய் அசையவே வாய்ஸ் கேக் அசையெல்லாம் வாய்ஸ் கேட்குது, என்ன ஒரு ஆச்சரியம். என்னமோ பேர் எனக்கு டக்குன்னு வரமாட்டேங்குதுடா தம்பி. என்னமோ ஆவுல ஒரு என்ன பேருன்னு வரமாட்டேங்குது. நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர்? நாங்கள் பெரம்பலூர் டிபி ப்ரோ. நீங்கள் என்ன ஊர்?
அம்மா நாங்க சொல்லுறேன்.
ஆ என்னப்பா பேசி போட்டுருக்கு. ஆ சூர்யா திவாகர், திவாகர் தான் வந்தான். ரெண்டு மூணு நாள் வந்தான். ஒரு மெம்பர்ஷிப் போடுறா தம்பின்னா அதுக்கப்புறம் ஆளு காணாமல் போயிட்டான். மெம்பர்ஷிப் போடுக்கண்ணு அப்படின்னு சொன்னேன்னா அதுக்கப்புறம் காணாமல் போயிட்டான். ஆ ஜோசப் ப்ரோ வாங்க, ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் லைக் பண்ணிட்டு பேசுங்கப்பா. லைக்கே காணும், இருந்த லைக்கே தான் இருக்குது. முதல்ல லெவன் லைக் இருந்துச்சு, அதே தான் இருக்குது. நானும் மதுரை. அப்படிங்களா? Super super. மதுரைனாவே மல்லிகை ஃபேமஸ்ஸு. நாங்கள் பெரம்பலூர்ப்பா. எங்கள் ஊரில் வெயில் ஃபேமஸ்ஸு. எங்கள் ஊரில் வெயில் ஃபேமஸ்ஸு. நல்லா வெயில் அடிக்குது மதியெல்லாம்,
அம்மா, அங்க சின்ன வெங்காயம் ஃபேமஸ்மா.
வெயில் கொளுத்துது. எங்கள் ஊரில் சின்ன வெங்காயம் ஃபேமஸ்ஸுப்பா. எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். சேனல் வச்சுருக்கீங்களா? சாரி நான் பார்க்கலப்பா. கண்டிப்பாக பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன். ஞாபகம் வராது, நான் தான் மாறு வேஷத்தில் இருக்கேன்ல, என்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஏ ஏ ஆனந்த், ஆனந்த் தானே, ஆனந்த் தானே பேர்?
ஆனந்தா ஆகாசம்.
ஆனந்தா என்னன்னு எனக்கே தெரில.
ஆகாஷி.
டுவெல் லைக் சிஸ்டர், நன்றி, தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. வந்து என்ன சொன்னான் அக்கா? அவன் ஒன்றும் சொல்லலை. நம்ம பழைய ஃப்ரெண்டெல்லாம் எங்கன்னு கேட்டான். நான் நீ எப்பயாவது வருவேன்னு சொன்னேன் கண்ணு. அப்புறமேலு மற்றவங்களாம் நான் சொல்லலை, மற்றவங்களாம் எங்கே போனாங்கன்னு தெரில அப்படின்னு. ஒரு மூணு நாள் தொடர்ந்து.